இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் என்ற வார்த்தையை நாம் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒருவன் மறுபடியும் பிறத்தலாகிய அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் மறுபடியும் பிறந்திருக்கிறார்களோ அல்லது ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பலமாய் நிலைத்திருக்கிறார்களோ அவர்களை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறான், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, உலகம் என்பது என்ன என்பதை நாம் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல என்பதை நாம் வாசிக்க முடியும். உலகம் என்பது நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றுவது, நம்முடைய சுய சித்தத்தின்படி நடப்பது, ஆவிக்குரிய ஆண்டவருடைய சித்தத்திற்கு செவிசாய்க்காமல் நம்முடைய மன விருப்பத்தையும் நம்முடைய எண்ணங்களையும் நிறைவேற்றுகின்ற ஒரு செயல்பாடாக காணப்படுவதை குறித்து அப்போஸ்தலனாகிய யோவான் மிக தெளிவாய் சொல்லி வைத்திருக்கிறார். மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. கண்களின் இச்சையினாலே ஏவாள் இழுக்கப்பட்டு ஆதாமையும் ஒருவேளை அதற்குட்படுத்தி தேவ பிரசன்னத்தை இழந்தவர்களாக, தேவ சமூகத்தை இழந்தவர்களாக ஏதேன் தோட்டத்தை விட்டு சென்ற காட்சியை நாம் நன்றாய் மனதிலே கொண்டு வர முடியும். இவையெல்லாம் நம்முடைய மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, கண்களின் இச்சை. அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது கலாத்தியர் ஐந்து இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளே வேர்கொண்டவர்களாக அவருக்குள்ளே பலமாய் வாழுகிறார்களோ அனுதினமும் கர்த்தருக்கென்று சாட்சியாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் தங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்திய சபைக்கு சொல்லுகின்ற பொழுது இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் கிறிஸ்துவை உடையவர்கள் ஒருவேளை கிறிஸ்துவின் சித்தத்தை, கிறிஸ்துவின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஏனென்றால் கிறிஸ்துவானவர் அவர்களுக்குள் வாசம் பண்ணி அவர்களை நடத்துகிறவராக இருக்கிறார் என்பதை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இன்னும் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறார். பிலிப்பியர் மூன்று மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து என்று சொல்லி, ஆதி திருச்சபையிலே கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்தார்கள், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார்கள், தங்களுடைய சுய சித்தத்தை வெறுத்தார்கள், அவர்கள் எல்லார் மீதும் அன்பு கூர்ந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டே வந்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஒருவேளை இந்த உலகத்தில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாயிராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்கிறவர்களாக காணப்படுகின்ற பொழுது நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய மாம்ச சுய விருப்பத்தை விட்டுவிட்டு கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவத்திற்குள்ளே நாம் பலமாய் கடந்து வருவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். நீங்கள் அநேகருக்கு முன்பதாக நற்சாட்சி பெற்றவர்களாக காணப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.